அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ மஹ்கமி தன்ஸீல் வலிக்குல்லின் ஜஅல்னா ஷிராத்தம் வ மின்ஹாஜா. சதக்கல்லாஹுல் அலியுல் அலீம். மார்க்க விளக்கம் பெண்களுக்கு கிடைக்க வேண்டும். மார்க்க விளக்கம் பெண்களுக்கு கிடைக்க வேண்டும். ஆண்களுக்கு கிடைச்சிட்டாங்கன்ற கொஞ்சம் கொஞ்சம் கிடைச்சிருக்குது. முழுசாக கிடைக்காம இருந்தாலும் அவ்வப்போது ஜும்மாக்களிலும் முக்கிய நிகழ்வுகளிலும் கிடைத்து கொண்டிருக்கிறது. ஆனால் பெண்களுக்கு ஷரியத்துடைய விளக்கங்கள் மிக மிக குறைவாகத்தான் இருந்திருக்கிறது. உதாரணமாக ஒரு வீட்டுக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு சென்றால் அந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து நமக்கெல்லாம் தெரியாத பல சட்டங்கள் அங்கு பேசப்படும். நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். அந்த சட்டங்கள் பெண்களால் சொல்லப்படும் பொழுது ஆண்களால் அதை மறுக்க முடியாது. காரணம், ஷரியத்துடைய விளக்கம் இல்லாததுதான். சுற்றுவட்டாரங்களில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்த்து அதுபோல் நாமும் செய்ய வேண்டும் என்று அவர்கள் நினைப்பதுதான். நம்முடைய வணக்க வழிபாடுகளை எடுத்துக்கொண்டால் கூட தொழுகை ஒரே நிய்யத்தோடு இறைவனுக்கு தொழுகிறேன் என்று நாம் தக்பீர் கட்டி ஆரம்பிக்கிறோம். ஓத வேண்டியதெல்லாம் ஓதி முடித்து இறுதியில் சலாம் கொடுத்து வெளியேறுகிறோம். அப்போ சில சொல்களையும் செயல்களையும் உள்ளடக்கிய ஒரு வணக்கம் தொழுகை. தொழுகையில் நிற்கும் பொழுது நாம் அங்கிங்கு திரும்பி பார்ப்பதோ, மற்றவர்களிடத்தில் பேசுவதோ, பேசாதே என்று தடுப்பதோ எதுவும் கிடையாது. செய்யக்கூடாது. செய்தால் நாம் என்ன நியத்தோடு நின்றோமோ அது நிறைவேறாது. ஒரு காலத்தில் ஒரு கதை சொல்லுவாங்க. மூணு பெண்கள் தொழுதுட்டு இருந்தாங்களாம்.
அப்போ ஒரு எலி அங்கே மும்மா ஓடிச்சுதான். இன்னொரு அம்மா சொல்லிச்சுதான், அக்கா அக்கா எலி ஓடுது. பக்கத்தில் உள்ள அம்மா சொல்லிச்சுதான், தொழுகையில் பேசக்கூடாதும்மான்னு. மூணாவது அம்மா சொல்லிச்தான், நான் தானே பேசலேன்னு. மூணு பேரும் பேசிட்டாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறது. அப்போ பேசக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது, நான் தான் பேசினேன்னு சொல்லக்கூடாது, அல்லது நடக்கக்கூடியதையும் சொல்லக்கூடாது. சொன்னால் அந்த தொழுகை வந்து நிறைவேறாது. அப்போ ஏன் அப்படி செய்தாங்க? ஷரியத்துடைய விளக்கம் இல்லை. இன்னொரு கதை சொல்லுவாங்க, எலி இருக்குதே, அது ஓடுறது வரனால ஒன்றும் இல்லை, அதை அடித்து கொண்டு போட்டால் அது நஜீஸ் ஆயிரும். இப்போ ஒருத்தர் ரொம்ப வணக்கத்தை ஈடுபட்டிருப்பாராம். எலி அடிக்கடி ஓடுறதை பார்த்தோன்னா ஒரு கோபம் வந்துருச்சு. எலியை அடித்து கீழே விட்டாதானே ஓடிட்டு இருப்பா, கட்டி கழுத்தில் கட்டிட்டு தொழுதாராம். அவர் வணக்கத்தை ஈடுபட்டாராம். அப்போ அவருடைய சகோதரர் வந்திருக்கிறாரு. என்னப்பா எலியை கழுத்தில் கட்டி இருக்கிறார்? அம்மா அது தொந்தரவு பண்ணுது, தொந்தரவு தாங்க முடியல, அதனால தான் அதை அடித்து கழுத்தில் கட்டிக்கிட்டேன். இவன் இவ்வளோ காலம் செய்ததெல்லாம் வேஸ்ட்டாக போச்சு. காரணம் உனக்கு சட்டம் தெரியலை, ஷரியத்து தெரியலை. அப்போ ஷரியத் என்பது இறைவனால் நமக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய சில விளக்கம். குர்ஆன் ஹதீஸ் பெரியார்களுடைய வழிமுறைகளின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட சில விளக்கம். அது எல்லோருக்கும் பொதுவானது. அது ஆண்களுக்கு மட்டும் பெண்களுக்கு மட்டும் என்று பாகுபாடு கிடையாது. அந்த ஷரியத்துடைய ஞானம் இல்லாமல் இருக்கும் பொழுதுதான் இம்மாதிரியான செயல்பாடுகள் நடக்கும். ஆக அரபி மதரசாக்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. நிஸ்வான் மதரசாக்கள் புதிதாக இயங்க ஆரம்பித்திருக்கிறது. இது எதற்காக இயங்கிக் கொண்டிருக்கிறது, இதனுடைய தேவை என்ன என்பதை நாம் ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஷரியத்தை தெரிந்து கொள்வது அதனுடைய நோக்கம். கடமை மட்டும் தெரிஞ்சால் போதாது. நாம் எழுந்ததிலிருந்து தூங்குவது வரைக்கும் எண்ணிலடங்காத சுன்னத்துகள் இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறைகள் இருக்கிறது. அந்த வழிமுறைகள் எல்லாம் முடிந்த வரைக்கும் நாம் கடைபிடிக்கும் பொழுது ஷரியத்துடைய பாதை நேராக சென்று கொண்டிருக்கும். இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் என்று நாம் தொழுகையிலே கேட்கிறோமே, அந்த நேரான பாதையை அல்லாஹ் வழிகாட்டி கொண்டிருப்பார்.
எதுவும் தெரிந்து கொள்ளாமல், ஷரியத்தை நாம் தெரிந்து கொள்வதற்கு முற்படாமல் நம்முடைய விருப்பம் போல் நாம் செயல்பட ஆரம்பித்தால், ஹசரத் அவர்கள் துவக்க உரையில் கபரில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளையெல்லாம் எடுத்து சொல்லி நல்லதொரு பாயிண்ட் சொன்னார்கள். அதை மாதிரி தான் ஆயிரும். நம்முடைய நாட்கள் நம்மை அறியாமல் கடந்து கொண்டிருக்கிறது. நேற்று பார்த்தது போல் இருக்கிறது, விசாரித்தால் ஒரு வருடம் கடந்து விட்டது. நம்மளே என்ன மாற்றத்தை நாம் ஏற்படுத்தினோம் என்றால் இல்லை, பழைய நிலையிலேயே போய்கொண்டிருக்கிறோம். ஒரு கதை ஒன்று ஞாபகத்துக்கு வருது. ஒரு பெரிய பணக்காரன், செல்வந்தர், அவருக்கு ஒரு வகையான வியாதி ஏற்பட்டு விட்டது. அந்த வியாதியை குணப்படுத்துவதற்காக ஊரில் உள்ள ஒவ்வொரு மருத்துவர்களும் அவரை பார்க்கிறார்கள். பல மருத்துவர்கள் பார்த்தார்கள், பல வகையான மருந்துகள் செய்யப்பட்டது, அவருடைய வியாதி குணமாகவில்லை. அது என்ன வியாதி என்று யாருக்கும் கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்த மாதிரி ஒரு இக்கட்டான நேரத்தில் அந்த பகுதிக்கு ஒரு துறவி வருகிறார். அந்த துறவி ஏதாவது மருத்துவம் செய்வார் என்று அவரை அழைத்து சென்றார். அந்த செல்வந்தர் பரிசோதிக்கப்படுகிறார். பரிசோதனை முடிந்து அந்த துறவி செல்வந்தனிடம் சொல்லுகிறார், நீங்கள் எதை பார்த்தாலும் பச்சையாக இருக்க வேண்டும். பச்சையாக இருந்தால்தான் உங்களுடைய உடலுக்கு சுகம் கிடைக்கும். காரணம், உங்களுடைய வியாதி உங்களுடைய கண்ணிலே இருக்கிறது. உங்களுடைய கண்ணுக்கு தான் வியாதி. எனவே நீங்கள் பச்சையை மட்டும்தான் பார்க்க வேண்டும் என்று அந்த துறவி சொல்லுகிறார். தன்னுடைய இல்லம் முழுவதையும் பச்சையாக்கி விட்டார். பச்சை செடிகளெல்லாம் கொண்டு வைக்கப்பட்டது. பச்சை அல்லாத நிறமெல்லாம் பச்சையாக மாற்றப்பட்டது. சிறிது நாளில் அவர் குணமடைகிறார்.
அவருக்கு ஒரு ஆசை வருகிறது, வீட்டுக்குள்ளே முடங்கி கிடக்கிறோம், வெளியே நடமாட வேண்டும். வெளியே நடமாடுவதற்கு என்ன செய்வது? உடனே அவருக்கு ஆலோசனை சொல்லுகிறார்கள், நீங்கள் எங்கெங்கெல்லாம் செல்ல விரும்புகிறீர்களோ அங்கெல்லாம் பச்சை ஆக்கிடுவோம். மனுஷனாக இருந்தாலும் சரிதான், மிருகமாக இருந்தாலும் சரிதான், எதா இருந்தாலும் எல்லாத்துக்கும் பச்சை பெயிண்ட். ஊழியர்கள் பச்சை பெயிண்டோடும் ப்ரெஸ்ஸோடு நடக்க ஆரம்பித்தாங்க. முடிஞ்ச வரைக்கும் பச்சை அடித்தாச்சு. அவர் போய் வந்துட்டு இருக்கிறார். இந்த நேரத்தில் அந்த பழைய சனி அந்த துறவி வருகிறார். அவருக்கு பச்சை அடிக்க போயிட்டாங்க. என்னப்பா பச்சை அடிக்க, பச்சை பெயிண்ட் அடிக்கிறவர்கள் என்னப்பான்னு? இல்லை, எங்கள் முதலாளி உத்தரவு, ஊருக்குள்ளே யார் வந்தாலும் பச்சை அடிக்கணும். ஏன்ப்பா நீங்கள் தான் பச்சையை தான் பார்க்கணும்னு சொல்லியிருக்குதுலா, நீங்கள் பச்சை இல்லாமல் இருந்தால் உங்களை பார்க்கும்போது ஒரு வியாதி வந்துடும், அதிகமாயிரும், அதனால தான் பச்சை அடிக்க வந்தோம். இல்லை இல்லை இல்லை, நான் அவரை முத பார்க்கணும், அதுக்கு பின்னால் அடிக்கலாம்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போனாங்க. அவற்றையும் கேட்குறார், ஏப்பா ஊரு பூரா பச்சை அடிச்சிட்டு இருக்கிறா, வெட்டி செலவு பண்ணிட்டு இருக்கிறியே, இப்போ காசு பணத்தெல்லாம் வீணாக்கிட்டியே. இல்லைங்க, நீங்கள் தான் எனக்கு பச்சையை தவிர வேறு எதையும் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறியோ, அதனால தான் நான் என்ன செய்கிறேன், அதை செய்துட்ருக்கிறேன். சரியான முட்டாளாக இருக்கிறியே, இதெல்லாம் வேஸ்டப்பா. உனக்கு ஒரு பச்சை கண்ணாடியை போட்டால் முடிஞ்சு போச்சு. கண்ணாடியை பச்சையாக போட்டால் வேற எதையும் பச்சையாக்க வேண்டியதில்லை. ஆஹா, தப்பு பண்ணிட்டோமே, வேஸ்ட்டு பண்ணிட்டோமேன்னு அப்போந்தான் உணர்ந்தானாம். அந்த அளவுக்கு மனிதனுடைய செயல்பாடுகள் எதையுமே உணராமல் செய்யும் பொழுது அது நிறைய வேஸ்ட்டு போயிட்டே இருக்குமா. ஆக பட்டிமன்றத்துடைய பாதுகாவலர்லாம் வந்துட்டாங்க. கொஞ்சம் காலதாமதமாக ஆரம்பித்ததால் என்னுடைய உரையை நான் சுருக்கிக் கொள்ள விரும்புகிறேன். முபாரக்கத்துன் தையிபா, அது பெண்களுக்கான பாடசாலை, அவர்களுக்கு மார்க்க ஞானத்தை போதிக்கக்கூடிய ஒரு கல்விக்கூடம். அதையும் நாமெல்லாம் இணைந்துதான் நடத்தி கொண்டிருக்கிறோம். அங்கு அவர்களுக்கு ஒழுக்கத்துடன் கல்வி கற்றுக் கொடுக்கப்படுகிறது. காரணம், நம்முடைய கல்வியை பொறுத்தவரையில் ஒழுக்கத்தோடு உள்ள கல்விதான் இது.
அல்லாஹு ஜல்லஷானு தாலா இந்த கல்விக்குத்தான் இந்த மதிப்பை வைத்திருக்கிறான். ஆகவே கற்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, அல்லது பயிலக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் சரி, நாம் கற்கக்கூடிய கல்வியின் மகத்துவத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு ஊரிலே அல்லாஹுடைய கோப பார்வை இறங்குகிறது என்றால் அந்த ஊரில் இறைவனை பற்றியுள்ள எண்ணம் இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக இறங்கிடும். ஹதீஸில் வருது, அல்லாஹு தாலா மலக்கள்கிட்ட சொல்லுவானா, இந்த ஊரை போய் அழிச்சிட்டு வாங்கன்னு. மலக்கள் கிளம்புவாங்க. அப்போ அந்த ஊரில் ஒரு சின்ன புள்ள அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஓதக்கூடிய சத்தம் கேட்குமா. உடனே போவாங்கள மக்கள், இறைவா அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி கொண்டிருக்கிறார்கள், அந்த ஊரை அழிக்க சொல்லியிருக்கிறாயே, நாற்பது வருடம் நிறுத்தி விடுங்கள். இப்போ அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் சொல்லக்கூடிய வார்த்தை இருக்கிறதே, அல்லாஹ்வை மிகவும் சந்தோஷப்படுத்தக்கூடிய வார்த்தை. ஆகவே தான் சாப்பிட்டு முடிச்சோன்னா அல்ஹம்துலில்லாஹ், தும்முனா அல்ஹம்துலில்லாஹ். அப்போ அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தக்கூடிய வார்த்தை அது. அல்லாஹ்வை நினைவு கூறுவது என்றிருந்தாலும் அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தக்கூடிய வார்த்தை. அந்த வார்த்தை எங்கு புழங்கப்படுகிறதோ அங்கு அல்லாஹ்வுடைய கோப பார்வை நீங்கிவிடும். காரணம் மக்கள் மார்சால அதைத்தான் நம்ம சொல்லிக் கொடுக்கணும். ஏதோ ஒரு பள்ளிவாசலில் கட்டிட்டோம், ஒரு மார்சா நடத்துகிறோம், அஜத்தை வச்சு சம்பளம் கொடுக்கணும் மட்டும் நினைக்கக்கூடாது. அதனால் அந்த ஏரியா, அந்த ஊர், அந்த மக்கள், அந்த பகுதி அல்லாஹ்வுடைய அருள் பார்வைக்குள் வந்து விடுகிறது. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம்முடைய செயல்பாடுகளை கபூல் செய்வானாக. இந்த மதரசாவுடைய முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் அல்லாஹு தாலா உதவி செய்வானாக. நாமெல்லாம் ஒத்துழைப்பாக இருந்து இதை மேலும் மேலும் உயர்வடைய செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய சிற்றுரையை நிறைவு செய்கிறேன். வாஹ் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.